அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். மருந்தில்லா மருத்துவம். மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி நம்ம எப்படி பேசுறோம்? இவரே அர்னால்டு ரெகரட் என்கிற மிகப்பெரிய விஞ்ஞானி மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி சொல்கிறார். இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, வெங்கடேஷ் என்கிற ஒரு விஞ்ஞானி. வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி மருந்தில்லா மருத்துவத்தை பற்றி பேசுகிறார். அப்ப நமக்கு மருந்தில்லாத மருத்துவம்னா செலவில்லா மருத்துவம், செலவில்லா மருத்துவம்னா செலவில்லா ஆற்றல், இப்படித்தான் புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, ஒரு மருத்துவர் மருந்தே இல்லாமல் ஹீலிங் முறையில், ஹீலிங்னா மறைவு ஆற்றல்னு அர்த்தம். ஹீலிங்னாவே என்ன தேனா, அணுவாக அருவமாக இருந்து தரக்கூடிய ஆற்றல் பேரு ஹீலிங். நேரடியாக வர்றது மருத்துவம், மருந்து சாப்பிட்றது, கட்டுப்படுத்துறது, அழுத்துறது. அருவ வடிவம் என்பது புரிந்து கொள்றது கடினம், ஆனால் எளிதில் குணமாக்கியது. புரிகிற மாதிரி இருக்கும், புரியாத தன்மை, அதுதான் மருத்துவம். ஏன்னா மருந்து ஆ- ஆரோக்கியம் என்பது மேஜிக், ஒரு மிரர் மேஜிக். அதாவது ஆரோக்கியம் என்பது ஒரு மேஜிக் மிரர், ஆனால் நல்லாகும். ஆழமா கேள்வி கேட்காம செஞ்சு பார்க்கணும். கேள்வி கேட்டே போனீங்கன்னா விட தெரியாம போயிடும். சில விஷயத்துல வந்து மேலோட்டமா இருக்கிற பொருளுக்கு வந்து ஒரு உருவம் இப்படித்தான் இருக்குது என்று சொன்னால் அது கேள்வி கேட்கலாம். அது அருவமா இருக்குது அப்படின்னாவே அதில் பயன்பாடு தான் முக்கியமே தவிர அருவத்தை கேள்வி கேட்டீங்கன்னா விடையே இருக்காது. இதுதான் வந்து இந்த அணு கோட்பாடுன்னு சொல்லுவாங்க. அணு கோட்பாடு, பொருள் கோட்பாடு வேற, அணு கோட்பாடு வேற. திடப்பொருள் கோட்பாட்டு வேற, அணுக்கொள்கை என்பது. அணுக்கொள்கையில அதன் பயன்பாடு தான் முக்கியமே தவிர கேள்வி கேட்டே போகக்கூடாது. கேள்வி கேட்டே போனாலும் அதுக்கு விட தெரியாது. கேள்வி கேட்கக்கூடியது கண்ணால் பார்க்கிறது, அஹ், உருவத்தை மட்டும் கேள்வி கேட்கலாம், நீராகிற உயர். அணுவுக்கு ஒரு அளவுக்கு மேலே கேள்வி கேட்க முடியாது. ஆனால் பய அது அதே வேலை செய்யும். இந்த பொருளை விட அணுக்கோட்பாடு சீக்கிரம் நல்லா வேலை செய்யும், சீக்கிரம் குணமாக்கும். இவரே வந்து அதை அதை புரிஞ்சுக்கிறார். அதனால திருவள்ளுவர் வந்து நீர் மருத்துவத்தை பரிந்துரைக்கிறார். இதை வந்து தன்னுடைய நோயின் மூலமாக குணமாக்கி காட்டுகிறார். நோயை குணமாக்கி காட்டணும். அஹ் வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல பிறந்தாரு. முப்பத்தெட்டு நாற்பதுன்னு வச்சுட்ட இடம் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பொறியாளர் படிப்பு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் பல நாடுகளுக்கு போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் புரிஞ்சுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல தான் புரிஞ்சுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தான் பு- புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு தான் அவரு எழுதுறாரு. ஆக ஜெர்மனி டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதை நான் ஒரு ஒரு வரியில சொல்லி முடிக்கிறேன். அதாவது Therapy therapy or eating therapy or eating that has to be studied and intelligently intelligently advised and prescribed advised and prescribed person, uh, personally, the same as being the same as being done by all other methods of drugless. அதாவது same as is being done செய்யப்படுகிறது by all other method of drugless healing and therapeutic. This this diet heals every disease if it is possible to be held at, at all, because all disease producing food are finally eliminated from the diet menus and the new ones loosen, stir up, remove and eliminate, clean, heal and cure the body. ஏன்னா இங்க அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, சுத்தப்படுத்துதலும் சுத்தப்படுத்துதலும் வெளியேற்றுதலும் இப்படித்தான் இந்த மருத்துவம் இருக்கிறத தவிர, அதனாலதான் இது சுத்தமா இருக்கிறப்போ சுத்தமா இருக்கிறப்போ தான் இந்த ஹீலிங் நடக்குது. அசுத்தமா இருக்கிறப்ப ஹீலிங் நடக்காது அப்படிங்கிறார். அப்ப ஏன்னா சுத்தமா இருக்கிறப்ப இந்த உடம்பு என்ன ஆகுதுன்னா, வெளி இருக்கிற நைட்ரஜனையும் வெளியிருக்கிற ஆக்சிஜனையும் உறிஞ்சி, குறிப்பாக நைட்ரஜன் உறிஞ்சி அதை தனக்கான புரதமாக மாற்றிக்கொள்ளுது. புரதம்ங்கிற சாதாரண விஷயம் அல்ல. ரத்தத்தை சிகப்ப ரத்த ரத்தத்துக்கு தூய்மையான ரத்தம், குருதி, செந்நீர், குருதி செந்நீர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த ரத்தம் தூய்மையாக இருந்தால்தான் அந்த இனப்பெருக்கம் நடக்கும். அந்த ஆணுக்கான இனப்பெருக்க ஆணுக்கான அந்த இன ஆணுக்கான அந்த இனப்பெருக்க தன்மை, பெண்ணுக்கான இனப்பெருக்க இனப்பெருக்க தன்மை. அப்ப சினை முட்டை உ- அஹ் தூய்மையாக உருவாகும், ஆணுக்கான இந்த உயிரணு தெளிவாக இருக்கும், இந்த கவுண்ட் அந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதனாலதான் தூய்மையாக இருக்கிற பொழுது அவன் நீண்ட காலம் ஆரோக்கியம் வாழ்றான். அதனாலதான் தூய்மை செய்வதற்கு தூய்மை தான் இங்க அந்த முக்கியம். இதை கண்டுபிடித்தவர் சித்தர்கள். அவங்க கவிதை நடையில இருந்தங்காட்டியும் செய்யுள் நடையில இருந்தங்காட்டியும் நம்மளால புரிந்து கொள்ள முடியல. அந்த காலத்துல செய்யுள் நடை தான் இருந்தது. ஆனா ஏடு ஏடும் எழுத்தாணையும் இருந்த காலத்தில் ஏடு எழுதுவது அதிக பொருட்செலவு. அதுக்கப்புறம் உரைநடை வந்துருச்சு. இப்ப உரைநடையில எழுதியவர் தான் அர்னால்டு கிரேட். அவர் தான் உரைநடையில் எழுதினாரு. ஏன்னா அவங்க நாட்டுல கவிதை நடை அவங்களுக்கு கிடையாது, செய்யுள் நடை இங்க கிடையாது, தெரியாது. இப்ப நம்ம நாட்டிலேயே செய்யுள் நடை இருந்தா கூட எல்லாரும் தமிழ் பேசுங்க எத்தனை பேர் செய்யுள் எழுதுறாங்களா? இல்லை. அதுக்கு தனித்திறமை, தனி அறிவு, தனி புத்தி, ஆஹ் கூறிய அறிவு, இயற்கை பற்றிய அறிவு, புறத்தை பற்றிய அறிவு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இயற்பியல், வேதியியல், உயிரியல், தத்துவியல் எல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் நீங்க வந்து கவிதை எழுத முடியும்.
செய்யுள் எழுத முடியும். செய்யுள் என்பது செய்ய செய்கின்ற வடிவத்துக்கான தத்துவம். சரியா? அப்ப திருவள்ளுவர் வந்து அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்னு எழுதிட்டாரு. மருந்து என வேண்டாவம் யாக்கைக்குன்னா அருந்துவதும்னா அருவு வடிவில் இருக்கிற தண்ணீர்னு அர்த்தம். அற்றுப்போவதுன்னா ஆஹ், குற்றமே இல்லாமல் அதை நீக்கி விடுதுன்னு அர்த்தம். மற்ற எல்லாமே குற்றமாக்கும், ஆனால் தண்ணீர் குற்றமாக்காது. இது மெடிக்கலாக நம்ம பேசணும், மருத்துவ ரீதியாக மெடிக்கலாக நம்ம பேசணும்னா நமக்கு ஆற்றல் அதிகம். ஆக அருவ வடிவில் தான் நோய் குணமாகுது. அதுதான் அவர் சொல்றார், ட்ரக்லெஸ் மெத்தடுங்கிறாரு, எல்லாம் தெரப்பிட்டிங்கிறாரு. இன்னும் கூட இன்னொன்னு சொல்றாரு, இன்னொன்னு ஒரு அருமையான தத்துவத்தை சொல்றாரு. The mucusless diet healing system is not a the mucusless diet healing system is not a propaganda like uh, vegetarianism or raw food movement. It is clinical therapy of eating that has to be studied and intelligently advised and prescribed uh, personally, the same as is being done by all other method of drugless healing and therapeutics. ஏதோ தீவிரமா காய்கறி சாப்பிடுங்க, தீவிரமா உணவு பழக்கத்தை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் கிடையாது. அன்னப்பாதியை தூய்மை செய்வதற்கும் மருந்தே இல்லாமல் வாழ்வதற்கும் ஃபாஸ்டிங், அதாவது சுத்தமா வாழ்வதற்கான பயிற்சி முறைன்னு சொல்றாரு. அப்ப நான் எந்த உணவையும் ஆதரிக்கல. உணவை சாப்பிடுகின்ற பொழுது உணவு பாதை அடைக்காம இருக்கிற பொழுது உடம்பே மருத்துவராக மாறுறதுனால, அது அருவத்துல மாறிக்கிறதுனால உணவுங்கிறது தேவையற்றதுன்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த ஃபாஸ்டிங் அப்படின்னு கண்டுபிடிச்சு எழுதுறாரு. அதனால ரொம்ப எளிமை, இதை ஒருங்கிணைத்து பண்ணணும். ஆக நம்ம ஜெர்மனி மருத்துவத்தையும் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய நீர் மருத்துவத்தை ஒன்றிணைத்து வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தன் சொந்த உடலை ஆராய்ச்சி பண்ணி கடுமையான சக்கரை நோயிலிருந்தும் மூட்டு வலியிலிருந்தும் ஒரு ஆறு மாதத்தில் குணப்படுத்தி காட்டியவர் தான் இந்த வெங்கடேசன். ஆகையினால நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து ஆலோசனை பெற்று செய்முறை செய்து நூறு ஆண்டுகள் வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்க. நூறு ஆண்டு வாழ்வதற்கு குறைஞ்சபட்சம் எத்தனை கட்டணம் தேவைன்னு பார்த்துக்குங்க. நூறாண்டு வாழ்வதற்கு சாதாரண விஷயம் அல்ல, நோய் இல்லாமல் வாழ்வதற்கு. நன்றி, வணக்கம்.